பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மெக்ரானுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் உரையாடினார். இந்த தொலைபேசி உரையாடலில் இரு தலைவர்களும் பொருளாதாரம், பாதுகாப்பு, அறிவியல், தொழில்நுட்பம், விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து விவாதித்தனர். இந்தியா பிரான்ஸ் இடையேயான உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசித்தனர். பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து விவாதித்த இரு தலைவர்களும் யுக்ரைன் ரஷ்யா பிரச்சினைக்கு அமைதியான தீர்வு காண்பது தொடர்பாகவும் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் மேற்கொள்ளப்படும் சைக்கிள் பேரணி நாட்டின் ஒரு இயக்கமாக மாறியுள்ளது என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியிருக்கிறார். இந்திய ரயில்வேயுடன் இணைந்து புதுதில்லியில் இன்று பேரணி நடைபெற்றது. நாடு முழுவதும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பேரணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பேரணியில் பேசிய அமைச்சர், உடல் தகுதியுடன் இருங்கள், சுதேசி பொருட்களை வாங்குங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெற்ற பேரணியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக கூறினார். உடல் தகுதியை மேம்படுத்த சைக்கிள் சவாரி சிறந்தது எனவும் அது மிகச்சிறந்த உடற்பயிற்சியும் ஆகும் என்றும் அமைச்சர் கூறினார். காற்று மாசை குறைக்க இதுவே சிறந்த தீர்வு என மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார். மும்பையில் விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கும் நிகழ்ச்சி இன்று கோலாகலமாக நடைபெற்றது. மும்பையில் பல்வேறு பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் சாலைகளில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. பின்னர் மும்பை கிர்காவோன் கடற்கரையில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் படகுகளில் கொண்டு சென்று கரைக்கப்பட்டன. வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டிற்கு வர வேண்டும் என்றும் தங்களால் முயன்றதை தமிழகத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். லண்டன் நகரில் மாபெரும் தமிழ் கனவு என்ற பெயரில் இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் நிகழ்ச்சியில் பேசிய அவர், அயலக தமிழர்களுக்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் திட்டங்களை பட்டியலிட்டார். வெளிநாடுகளில் தமிழக இளைஞர்களுக்கு இருக்கின்ற வேலைவாய்ப்பு பற்றி எடுத்துக் கூறி உலக கதவுகளை அவர்களுக்காக திறந்து விடுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்கள் தங்களது அயராத உழைப்பால் அங்கெல்லாம் கோலோச்சுவதை சுட்டிக்காட்டிய மு க ஸ்டாலின், அயலக தமிழர்கள் அனைவரும் தமிழ்நாட்டின் அதிகாரப்பூர்வமற்ற தூதர்கள் என்றார். ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் இரும்பு பாதை காவல்துறையினர் சார்பில் ரயில் பயணிகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. அப்போது ரயில் பயணிகள் தங்களது பயணத்தின் போது எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், படிகளில் அமரக்கூடாது, ரயில் மீது கல் எறியக்கூடாது ஆகியவை குறித்து விளக்கி பேசினர். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்க மாஸ்கோ வர வேண்டும் என்ற ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் அழைப்பை யுக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நிராகரித்துள்ளார். அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு அளித்துள்ள பேட்டியில் சந்திப்புக்கான இடத்தை ரஷ்யா நிர்ணயித்திருப்பது பேச்சுவார்த்தையில் அந்நாட்டுக்கு உண்மையிலேயே அக்கறை இல்லை என்பதை காட்டுவதாக அவர் கூறினார்.
ஏவுகணை தாக்குதல்களால் யுக்ரைன் நாள்தோறும் பற்றி எரியும் போது பயங்கரவாதத்தின் தலைநகருக்கு தம்மால் செல்ல முடியாது என்று அவர் தெரிவித்தார். வேண்டுமானால் புதின் உக்ரைன் தலைநகருக்கு வரட்டும் என ஜெலன்ஸ்கி கூறினார். ஜெலன்ஸ்கியின் இந்த அறிவிப்பால் இரு நாடுகளுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பு இருக்குமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. பிரான்சில் நடைபெற்ற வாயு நிரப்பப்பட்ட பலூன் போட்டியில் இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்றுள்ளனர். கார்டன் பென்னட் கோப்பைக்காக நடைபெறும் இந்த போட்டி அறுபத்தி எட்டாவது ஆண்டாக தற்போது நடைபெறுகிறது. வண்ண பலூன்களில் மிக நீண்ட தொலைவுக்கு பறக்கும் இந்த பயணப் போட்டி மிகவும் பழமையான போட்டிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இதில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் வரும் பதிமூன்றாம் தேதி தரையிறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பதிமூன்று மாவட்டங்களில் காலை பத்து மணி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று மாலை கனமழை பெய்தது. இதனால் சாலைகளிலும் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது.